பொதுவாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்துவிடும். ஆனால் டிஆர்பி ரேட்டிங் படி சன் டிவியை விட ஒரு படி பின்னாடி தான் இருக்கிறது விஜய் டிவி. அந்த வகையில் சன் டிவியை போல மதியம் மற்றும் சாயங்காலம் என்று பல சீரியல்களை ஒளிபரப்பு செய்து வருகிறார்கள். அப்படி மதிய வேளையில் வரும் ஒரு சீரியல் அவசர அவசரமாக தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது கிழக்கு வாசல் என்ற சீரியல் மூலம் எஸ் ஐ சந்திரசேகர் சாமியப்பன் கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் இந்த நாடகம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைத்த மாவையை அரைத்து கொண்டு வந்ததால் நாடகத்திற்கு வரவேற்பு கிடைக்காமல் போய்விட்டது. அத்துடன் இதில் ரேணுகா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்த ரேஷ்மா இந்த கதை பிடிக்காததாலும் அவர் வேறு ஒரு விஷயத்தில் பிஸியாக இருப்பதால் இந்த நாடகத்திற்கு கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டார். இதனால் கொஞ்சம் மாதமாகவே இந்த நாடகத்துக்கு அவர் வர முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் எப்படியாவது சமாளித்து விடலாம் என்று புது புது கேரக்டரை கொண்டு வந்து நாடகத்தின் கதையை மாற்ற ஆரம்பித்தார்கள். ஆனால் அதுவும் மக்களிடம் ஈடுபடாமல் போய்விட்டது. அந்த வகையில் சண்முகத்தின் கேரக்டரை டபுளாக கொண்டு வந்து கதையை முடிவு கொண்டு வந்து விட்டார்கள். கடைசியில் ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றாக இணைந்து நிற்கும் வேளையில் கதாநாயகி நேரில் வராமல் போன் மூலம் பேசுகிற மாதிரி காட்சிகள் அமைத்து இந்த நாடகத்திற்கு டாட்டா போட போகிறார்கள். இந்த நாடகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருநூறு எபிசோடு கூட ஆகவில்லை. ஆனால் அதற்குள்ளேயும் இந்த கதையை வைத்து நாடகத்தை தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்பதால் ராடன் மீடியா இதை முடிக்க உத்தரவு செய்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து தேய்ந்து போன டேப் ரெக்கார்ட் போல் இன்னும் சில நாடகங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் கூடிய விரைவில் முடிய போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.